சென்னையின் 3 முக்கிய ஏரிகளில் மிதக்கும் சோலார் பேனல்கள் அமைத்து மின் உற்பத்தி செய்ய நகராட்சி நிர்வாகத்துறை திட்டமிட்டுள்ளதாக அண்மை தகவல் தற்போது வெளியாகி இருக்கிறது. பூண்டி, புழல், செம்பரம்பாக்கம் ஏரிகளில் மிதக்கும் சோலார் பேனல்கள் அமைக்க திட்டமிட்டிருப்பதாகவும் அண்மை தகவல் தற்போது வெளியாகி இருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் செலினாவிடம் தகவல்களை கேட்கலாம். செலினா, விவரங்கள் என்ன?
தமிழகத்தில் குறிப்பாக காலநிலை மாற்றத்தினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் மற்றும் மின் தட்டுப்பாடு உள்ளிட்டவைகளை எதிர்கொள்வதற்காக தமிழ்நாடு அரசு பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து வருகிறது. இந்த நிலையில்தான் சென்னையில் 3 முக்கிய ஏரிகளில் மிதக்கும் சோலார் பேனல்களை அமைக்க மின் உற்பத்தி தற்பொழுது தமிழ்நாடு அரசின் நகராட்சி நிர்வாகத்துறை சார்பாக திட்டமிட்டிருப்பதாக தகவல் என்பது வெளியாகி இருக்கிறது. இந்த சோலார் பேனல்கள் மூலமாக மின் தட்டுப்பாடு, அதே போல காலநிலை மாற்றத்தினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் உள்ளிட்டவைகளை எதிர்கொள்வதற்கு இது பயனளிக்கும் என்றும் நகராட்சி நிர்வாகத்துறை சார்பாக தெரிவித்திருக்கிறார்கள். இது தொடர்பான விரிவான திட்ட அறிக்கையை தயார் செய்து தமிழ்நாடு அரசுக்கு விரைந்து வழங்க வேண்டும் என்றும் உத்தரவிட்டிருக்கிறது. இந்த நிலையில் குறிப்பாக பூண்டி, புழல், அதே போல செம்பரம்பாக்கம் ஏரிகளில் மிதக்கும் சோலார் பேனல்கள் அமைப்பது தொடர்பாக விரிவான சாத்தியக்கூறுகள் ஆராய்ந்து தயார் செய்வதற்கான ஆய்வறிக்கை என்பது ரெடி பண்ண வேண்டும் என்று தற்பொழுது நகராட்சி நிர்வாகத்துறை திட்டமிட்டிருக்கிறது. இது எப்படி செயல்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் அமையும், அதே போல மிதக்கும் சோலார் பேனல்களை எவ்வாறு அமைப்பது உள்ளிட்டவைகள் தொடர்பாக சாத்தியக்கூறுகளை ஆராய்ந்து திட்ட அறிக்கையை தயார் செய்து நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சகம் சார்பாக தமிழ்நாடு அரசிற்கு வழங்கிய பிறகாக இது தொடர்பாக எப்போது இது அமைக்கப்படும் என்பது தொடர்பான முழுமையான விவரங்களை தமிழ்நாடு அரசு விரிவாக அமைக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
சென்னையில் பூண்டி, புழல், செம்பரம்பாக்கம் ஏரிகளில் மிதக்கும் சோலார் பேனல்கள் அமைக்க நகராட்சி நிர்வாகம் திட்டமிட்டிருக்கிறது. விவரங்களை வழங்கியதற்கு நன்றி செலினா.